கர்த்தருக்கு மகிமை உண்டாதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். அது தவறு. அது வேதத்தில் அப்படி இல்லை. ஒரு இடத்துல ஒரு பவுல் என்ற ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரர் அவர் கேட்கிறார், நீங்களெல்லாம் யார்கிட்ட விசுவாசிகள்கிட்ட கேட்குறார், சர்ச்சுக்கு வர விசுவாசிகிட்ட கேட்குறார், நீங்களாம் எந்த ஞானஸ்நானம் பெற்றீர்கள்? அவங்க சொல்கிறாங்க, யோவான் ஸ்நானகன் கொடுத்த ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோங்கிறாங்க. சிலர் கிறிஸ்துவின் பெயரால் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறேங்கிறாங்க. ஆனால் கிறிஸ்துவின் பெயரால் ஞானஸ்நானம் கொடுக்க சொல்லி அந்த கட்டளை நமக்கு கிடையாது. நன்றாக பைபிளை வாசித்து பார்த்தீர்கள்னா நல்லா தியானம் பண்ணி பார்த்து தெரியும். ஏனென்றால் மத்தேயில அந்த மத்தேயு அதிகாரம் முடியும் போது கடைசியில் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் கடைசியில் அந்த மத்தேயு எழுதின அதிகாரமே முடிகிற கடைசி வசனமே இப்படித்தான் இருக்கும். அதாவது பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு போதியுங்கள் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். கடைசி கட்டளை, அவர் இந்த உலகத்திலிருந்து பிரிந்து பரலோகத்துக்கு செல்லும்போது கொடுத்த கடைசி கட்டளை, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால தான் ஞானஸ்நானம் எடுக்கணும். எடுத்து அந்த பைபிளில் கூறப்பட்ட அன்பு, தாழ்மை, அந்த சகிப்புத்தன்மை, அர்ப்பணித்தல் போன்ற உன்னதமான சத்தியங்களை கைக்கொண்டு வாழ வேண்டும் என்று கிறிஸ்து கற்பித்து வைத்திருக்கிறார். அதை விட்டுட்டு இன்றைக்கி அநேகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்படின்னு சொல்லி கொடுக்குறார்கள். அப்படி அல்ல, ஆண்டவரே சொல்லியிருக்கிறார், பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே என்று. ஏனென்றால் கிறிஸ்துவத்தின் உண்மையான சத்தியம் விளங்குவது பிதா குமாரன் பரிசுத்தாவி என்ற திரித்துவத்தில்தான். இன்றைக்கு அநேகர் அதை தவறாக புரிந்து கொண்டு ஒன்லி ஜீசஸ், பிதாவும் கிடையாது பரிசுத்தாவியும் கிடையாது, ஒன்லி ஜீசஸ் மட்டும்தான் என்று சொல்லி இயேசுநாதர் பெயராலே ஞானஸ்நானம் கொடுத்து அநேகரை வஞ்சித்து வருகிறார்கள். அது சரியான பாதை அல்ல சகோதரர்களே. நாம் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும் இந்த விஷயத்தில். நன்றி.